தபோவனம் பக்தாள் இன்னைக்கும் பார்த்தாலும் அங்க ஆசிரமத்துல தொண்டாற்றக்கூடிய கைங்கரிய சிரோமணிகளை வாழலாம். அவளுக்கு நல்ல பென்ஷன், சௌக்கியமான வாழ்க்கைன்னு இருந்து கூட அப்படியெல்லாம் வாழாமல் தபோவனத்துல இருக்கிறத விட சுகம் என்ன, இச்சுவை தவிர போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெறினும் வேண்டேங்கிற பாவத்தோட குரு கைங்கரியம் பண்ணி கொண்டு ஒரு ஒரு நாளும் நம்ம தபோவனம் போறத நாளை காத்தால பாத பூஜைக்கு படம் கட்டிருக்கேன், கணபதி ஹோமத்தை கட்டிருக்கேன், சீக்கிரம் எழுந்திருக்கணும்னு எழுந்திருப்போம். அப்புறம் மெட்ராஸ் வந்தவொடனே பழைய குருடி கதவை திரட்டி தானே 4 மணிக்கு எழுந்துருவா போறோம். எத்தனை பேர் அவ ஒரு நாள் விடாம எழுந்திருக்கணும், விடிகாத்தாலும் எழுந்திருக்கணும். அந்த தபோவன ரொட்டீனுக்கு தங்களை உட்படுத்தி கொண்டு கைங்கரியம் பண்ணணும். அப்படி கர்மயோகமாக குரு சேவையே பண்ணக்கூடிய ஒரு கூட்டம், பக்தி யோகமாக உலகமெல்லாம் நாம பிரச்சாரம் பண்ணக்கூடிய பக்தாள், ஞான யோகமாக ஞான நிஷ்டையாகவே இருந்து கொண்டு அது சம்பந்தமான புஸ்தகங்களை வெளிக்கொண்டு வரக்கூடிய பக்தாள், இப்படியெல்லாம் எல்லா தரப்பட்ட பக்தாளையும் ஊக்குவிச்சு எல்லா மார்க்கத்துக்கும் மார்க்கதரிசியா நம்ம குருநாதர் விளங்கியிருக்கார்.